வணக்கம். அடுத்த தொடர் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைகளை பற்றி பேசி முடிச்சிட்டோம். அடுத்து நமது தமிழ் மண்ணினுடைய நிலங்களை பற்றி பேச போகிறோம். அதில் ஒரு குழப்பம் இருக்குதுங்க. நமது நிலங்கள் ஐவகை நிலங்கள்னு எல்லாம் சொல்லி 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 ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் சொல்லி நமக்கு ஐவகையா நால்வகையான ஒரு சந்தேகம் வருது. இந்த செஷனில், இந்த லெக்சரில் அதை பற்றி பார்ப்போம். அந்த நமது நாட்டினுடைய நதிகள், கடல், ஈர நிலங்கள், மலைகள் இவைகள் அத்தனையும் நமது தமிழ் மக்கள் எப்படி பண்டைய மக்கள் பிரிச்சிருக்காங்கன்னா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு பல வகையில் ஐந்து வகையாக பிரிச்சிருக்காங்க. அந்த முதல்ல குறிஞ்சி நிலம் பற்றி பார்ப்பாங்க. குறிஞ்சி நிலம்னா எங்கே இருக்கு? நிறைய பேர் நீங்கள் குறிஞ்சி நிலத்துக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. ஆனால் அது குறிஞ்சி நிலம்ங்கிற பெயருக்குரியது ஏன் என்னங்கிறது தெரியாமல் இருந்திருக்கும். கொடைக்கானல் போயிருப்பீங்க, நீலகிரி, பழனி ஹில்ஸ், குதிரை மொக்கு, மூணாறு, இந்த மாதிரி மலைகளுக்குள்ளே போகும்போது முதல்ல உங்களுக்கு தெரியும், ஆ நல்ல குளிராக இருக்கு. அந்த குளிர் அங்கே எப்படி வந்தது, அந்த மலைகள் எப்படி இருக்குது, எத்தனை மலை சரிவுகள் இருக்குது, அதனுடைய உயரம் என்ன, இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அதை குறிஞ்சி நிலம்னு சொல்லி நமது அந்த காலத்து மக்கள், அந்த காலத்து அறிவான மக்கள் பாகுபாடு பண்ணியிருக்காங்க நிலத்தை. இன்னைக்கு இப்போ ஐந்துன்னு எடுத்துக்கலாங்க. அந்த ஐந்து பாகுபாடுகளில் முதல் பாகுபாடு தான் குறிஞ்சின்னு சொன்னோம். சரி, இப்படிப்பட்ட மலை, மலைத்தொடர், அருவிகள் இதெல்லாமே இருக்கக்கூடிய இடத்துக்கு ஏன் குறிஞ்சின்னு பேர் வைக்கணும்? எத்தனையோ பேர் இருக்கு, குறிஞ்சின்னு ஏன் பெயர் வைக்கணும்னா, இந்த இடத்துல முத முதல்ல அந்த நான் அந்த நீலகிரி மலையை பற்றி கொஞ்சம் ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துட்டு மறுபடியும் இதுக்கு வரேங்க. நீங்கள் சிலப்பதிகாரமும் தமிழ் இலக்கியத்தில் கண்ணகியை கண்ணகி வந்து கோவலன் எந்த மலையிலிருந்து மேலே ஏறி போனாரு, என்னை எங்கிருந்து வந்து தூக்கிட்டு போவாருங்கிற ஒரு எண்ணத்தோட மலை ஏறி போனதா சில தமிழ் ஆசிரியர்கள் எங்கிட்ட சொன்ன அது கதையா நிஜமா தெரியலைங்க, அதை சொல்ல போறேன். அந்த கதையை, சிலப்பதிகாரத்தினுடைய கதையை சேரன் செங்குட்டுவன் ஒரு மலைக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த மலைவாழ் மக்கள் சொன்னதை கேட்டுட்டு தான் இந்த பயணம் மேற்கொள்றாரு சேரன் செங்குட்டுவன். எங்கன்னா எந்த மலையில போய் கண்ணகி நிற்க கோவலன் மேலிருந்து வந்து ஆகாயத்திலிருந்து தூக்கிட்டு போனாரு, அந்த மலையை நம்ம கண்டுபிடிக்கணும்னு பல மலைக்கு போறாருங்க. கருவூர் வஞ்சியிலிருந்து புறப்பட்டு வந்து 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 ஒவ்வொரு மலையா தேடும்போது அடுத்த மலைக்கு வர்றதுதான் இந்த நீலகிரி. நீலகிரி அதுக்கு அதுலதான் முதல் முதல்ல அந்த மலைக்கு, நீலகிரி மலைத்தொடருக்கு நீலகிரி நீலமலை அப்படிங்கிற பேரை அந்த சிலப்பதிகாரத்துல சொல்றதா சொல்லுவாங்க.
ஸோ நீலமலை, ப்ளூ ஹில்ஸ் அல்லது ப்ளூ மவுண்டன்ஸ், அது தமிழில் சொன்னால் நீலகிரி, கிரீனா மலை. அப்படிப்பட்ட அந்த நீலகிரிங்கிற பேர் எப்படி நீலகிரின்னு சொல்லியிருக்க முடியும்? அவர்கள் போகும்போதோ நமது மக்கள் அங்கே வாழும்போதோ அங்கே என்ன நடந்திருக்கும், அதை எது எதை வச்சு நீலகிரின்னு சொல்லியிருப்பாங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கக்கூடிய ஒரு காவியத்தனமான கவிதைத்தனமான ஒரு பூ. அந்த பூவின் பெயர் குறிஞ்சி மலர். அந்த குறிஞ்சி மலர் பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூக்கும். அந்த பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கிற பூ, அந்த குறிஞ்சி மலருக்கு இன்னொரு பெயரும் உண்டு, நீலக்குறிஞ்சி. காரணம், அந்த பூவினுடைய கலர் கொஞ்சம் நீளம் பாதிச்சிருக்கும், நீளம் பூத்திருக்கும், அதனால நீலக்குறிஞ்சின்னு பேரு. அது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை. அது நீங்க பார்க்கணும்னு நினைக்கிறவங்கள அதிகமா போற இடம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய இரவிகுளம் நேஷனல் பார்க். அங்க ஏகப்பட்ட ஏரியா இந்த குறிஞ்சி பூத்திருக்கும், ஒரே ப்ளூ கலர் இருக்கும். அதை பார்த்தாலே அதே மாதிரி நம்ம கொடைக்கானல், ஊட்டி, அதாவது நீலகிரியிலையும் இருந்த புல்வெளிகள்ல ஸ்ரப்பு மாதிரி புதர்கள் மாதிரி நிறைய இருக்குங்க, அதுல பூத்து கிடக்கும். அதனால அந்த நீல கலர் வந்ததுனாலேயே அதை நீலகிரி, ப்ளூ மவுண்டன்ஸ், ப்ளூ ஹில்ஸ்ன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த நீலகிரி மலைக்கு மக்கள் நிறைய போறாங்க, பார்க்குறாங்க. குறிஞ்சின்னு பேர் வச்சது இப்போ புரியும். அடுத்த தடவை போகும்போது உங்களுக்கு, ஓ இது ஒரு குறிஞ்சி நிலம். அப்போ குறிஞ்சி நிலத்தை எப்படி வரையறுக்கிறதுங்க? நம்மெல்லாம் விஞ்ஞானபூர்வமாக வாழ்கிறோம், விஞ்ஞானத்தை படிக்கிறவங்க, எதுவானாலும் வரையறை வேணும். இங்கிலீஷில் டெஃபனிஷன் சொல்லுவோம். என்ன வரையறைங்க குறிஞ்சிக்கு? மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி நிலம்னு சொல்லி தமிழ் இலக்கியத்தில் இருக்குது. மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி நிலமும் இருக்குது. அந்த மலையும் மலை சார்ந்த இடத்துக்குள்ள என்ன மாதிரி தாவரங்கள் இருந்திருக்கும், என்ன மாதிரி வெஜிடேஷன் இருந்திருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மலை ஏறி கொடைக்கானல் நீலகிரி போனீங்கன்னா அங்கே இருந்த கற்பனையில தான் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா ஓரளவு அழிச்சிட்டேன் எல்லாத்தையுமே. அதுதான் ஷோலா அண்ட் கிராஸ்லேண்ட், சோலைகளும் புல்வெளிகளும். கிராஸ்லேண்டில் ஓரத்தில் நிறைய புதர்களாக இருந்தது குறிஞ்சி செடிகள், நிறைய புதர்களாக இருந்தது குறிஞ்சி செடிகள். அதனால குறிஞ்சின்னு பேர் வச்சிட்டோம். அந்த குறிஞ்சி பார்த்தீங்கன்னா செடியில் பூக்கிற நேரத்தில் அதுக்கு இலக்கியத்தில் ஒரு பேர் உண்டு, கருங்கோல் குறிஞ்சி பூ, பூக்கொண்டு, கருங்கோல் குறிஞ்சி பூக்கொண்டுன்னு சொல்லி ஏதோ பூ கொடுக்குற ஒருத்தருக்கு. அப்போ அது என்ன பூன்னா குறிஞ்சி பூன்னா அதனுடைய காம்பு கீழே பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த குறிஞ்சி பூ நிறைய பூத்துக்கிட்டு இருந்ததுங்க. ஆனால் இன்னைக்கு அது பூக்கிற பரப்பளவு குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. பூக்கின்ற பரப்பளவு ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பின்னாடி வரக்கூடிய தொடர்களில் பார்ப்போங்க. ஸோ இந்த குறிஞ்சி நிலத்தினுடைய மிக முக்கியமான பங்கு என்னன்னாங்க, நீங்க குறிஞ்சி பூக்கிற டைம்ல யாருக்காவது வாய்ப்பு கிடைச்சி நிறைய பூத்து கிடக்கிற பிரதேசத்தை போய் பார்த்தீங்கன்னா ஒரே தேனீக்களா இருக்கும். அந்த குறிஞ்சி பள்ளம் பல நூறு ஏக்கர்ல பூத்து கிடந்ததுன்னா அங்க எத்தனை லட்சம் தேனீக்கள் தேன் குடிக்க வந்திருக்குன்னு தெரியாதுங்க. அப்படிப்பட்ட தேனீக்களுக்கு அது ஒரு பெரிய ட்ரீட்டுங்க, பெரிய விருந்தே நடக்கும். அது வந்து என்ன சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட விருந்துல பங்கேற்று ஒரு வருஷத்துக்கு பக்கமா அந்த பூக்கள் அப்படியே மாறி மாறி பூத்து கொண்டே இருக்குங்க. ஸ்பொராடிக் ஃப்ளவர் ஒரே நேரத்தில் பூத்து கிடக்கு எல்லாமே. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஆனா அந்த குறிஞ்சி பூக்கிற ஏரியா குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க, குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுக்கு என்ன காரணங்கிறத மறுபடியும் இன்னொரு முறை அங்கே பேசுவோம். இந்த குறிஞ்சினால நமக்கு சமவெளி மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? நீங்க நதிகள் பார்த்துருப்பீங்க. எந்த நதி ஆனாலும் அதனுடைய ஆரிஜின், அதனுடைய மூலம் குறிஞ்சியில தான் துவங்கும். குறிஞ்சியில் புறப்பட்ட ஒரு நதி மேலிருந்து கீழே வரும், குதி குதித்து வரும், அருவியாக கொட்டி வரும், வந்து கொஞ்சம் பிளைன்ஸ் கிடைக்கிறப்போ ஓடி வந்து கடைசியில அடுத்த ஒரு நிலத்துக்கு போகுங்க. அந்த நிலத்தின் பெயர் தான் முல்லை. அந்த நிலத்தின் பெயர் தான் முல்லை. அந்த முல்லை வர்றதுக்கு முன்னாடி அருவி கொட்டுதுங்களே, ஆறு வந்து முல்லையில சேருதுங்களே. அப்போ நான் கேட்குறேன், எங்க அப்பா கிட்ட கேட்குறேன், ஏப்பா இந்த ஆற்றுல தண்ணி வருதே, நம்ம வயலுக்கெல்லாம் பாயுதே, எங்கிருந்து வருதுன்னு கேட்டா அது மேலிருந்து வருதுடா. அவங்களுக்கு மேலிருந்து வருதுன்னு சொல்றது என்னன்னா, குறிஞ்சி நிலத்து குறிஞ்சின்னு சொல்ல தெரியாத காலம் அது. மேலிருந்து வருதுன்னா குறிஞ்சி நிலத்தினுடைய காடுகள்ல புறப்பட்டு இங்க வருது. இப்ப நம்ம வந்து முல்லை நிலத்துக்குள்ள வருதுங்க. முல்லைன்னா என்ன? முல்லை நிலம்னா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும் இல்லைங்களா? காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை. அங்க மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, இங்கு காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை. இதுக்கு நான் ஒரு புராண ஐ மீன் சங்க காலத்து கதை ஒன்று சொல்ல வேண்டி இருக்குதுங்க. அகநானூறுல வந்த பாடல் வச்சு ஒரு கதை. அதாவதுங்க, ஒரு தலைவன், எந்த நிலமா இருந்தாலும் தலைவன் தலைவியை பேசாத நம்ம தமிழ் இலக்கியமே இல்லைங்க. ஒரு தலைவன் வந்து தலைவிகிட்ட சொல்லிட்டு போறான், நான் சம்பாதிக்க போறேன், இந்த நிலம் தாண்டி இன்னொரு நிலத்துக்கு போய் சம்பாதிக்க போறேன் அப்படின்னு சொன்னோன்னு அந்த தலைவி கேட்குறது, எப்ப வருவீங்க? கார்காலம் வந்ததும் வருவேன், கார்காலம் வந்ததும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு தலைவன். போறாரு, தலைவனும் தோழனும் போறாங்க. கொஞ்சம் நாட்கள் போயின, கார்காலம் வந்தது. கார்காலம் வந்தாலே உள்ள நிலத்துக்கு கொண்டாட்டம். அந்த கார்காலம் வந்தோடனே தலைவி தேடுறா, எங்கடா தலைவனை காணோம், நம்ம இப்ப தலைவனை நோக்கி போனோம்னா தலைவனுடைய தேர் வந்துட்டு இருக்குது. அந்த முல்லை நிலத்துக்குள்ள தேர் வரும்போது இரவு நேரம். அந்த இரவு நேரத்துல, இரவு இரவு நேரம் என்றால் நல்ல இருட்டல்ல, மாலை மயங்கும் நேரம், இரவும் பகலும் முத்தமிடும் மோகன நேரம். அந்த நேரத்துல டக்குன்னு தலைவன் என்ன பண்றான், தேர் நிறுத்துறான். ஏன்னு புரியல. நிறுத்திட்டு அப்படியே சுத்தி முத்தி பார்க்கறான். காதுகள்ல கிடைக்கிற ரீங்காரம், எத்தனை பூக்கள் பூத்து கிடக்கின்றன. அது ஒரு இளவேனில் காலம், வசந்த காலம். பூக்கள் பூத்து குலுங்கும் போது அங்கு எத்தனை வண்டுகள், தேன் குடிக்கும் கானக வண்டுகள், அப்படியே அது ஒரு ஆர்கெஸ்ட்ராங்க, மிகப்பெரிய ஆர்கெஸ்ட்ரா மாதிரி உள்ள காட்டுல ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குதுங்க, இசை. அதை பார்த்துட்டு உடனே இவன் என்ன பண்றான், தலைவன் அந்த தேரினுடைய தேர் அழகுபடுத்தியிருப்பாங்க இல்லைங்களா, அழகுபடுத்தி இருக்கிறதெல்லாம் நிறைய சலங்கைகள் இருக்கும், மணிகள் இருக்கும். அந்த மணிகள் சத்தம் போடுறத அந்த மணியனுடைய நாக்கை இழுத்து, நாவை இழுத்து கைத்தை வச்சு கட்டி விட்டுருவான், நூலை வச்சு. ஏன் கட்டினான்னு பார்த்தா, அந்த மணி சப்தம் போட்டுக்கிட்டு அந்த தேர் மூவ் ஆச்சுன்னா, நகர்ந்ததுன்னா அந்த தேனீக்கள், அந்த தேன் குடிக்கும் வண்டுகள் எல்லாம் பறந்து போயிடும். அப்ப வண்டுகள் பறந்து போனா என்ன ஆயிரும் போது? இப்படித்தானே நம்ம மனசு யோசிக்கும். வண்டுகள் பறந்து போனா அங்கே பாலினேஷன் நடக்காது, மகரந்த சேர்க்கை நடக்காது. மகரந்த சேர்க்கை நடக்கவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் செடிகளும் மரங்களும் உற்பத்தியாகிற விந்தை நின்று போயிடும். அப்ப காடுகள் மீண்டும் பரி உருவாகிற அந்த செயல் டிஸ்டர்ப் ஆயிரும். அப்படிங்கிற காரணத்தை புரிஞ்சுக்கிட்ட அந்த காலத்து தலைவர்கள், மக்கள்கள், எப்படிப்பட்ட மக்கள்கள், கானக வண்டுகள் தேன் குடிப்பதை கூட கலைக்க விரும்பாத ஒரு தமிழ் சமுதாயம். அப்படிப்பட்ட தமிழ் சமுதாயம் அந்த முல்லை நிலத்துல வாழ்ந்ததுங்க. அந்த முல்லை நிலத்துல தான் முதல் முதல்ல நாகரிகம் தோன்றியிருக்க முடியும். ஏன்னா நதியாக குறிஞ்சியிலிருந்து வந்த நதியாக உருவாகிறது அங்கேதான். பிறகுதான் அடுத்த நிலத்துக்கு போகுதுங்க. அடுத்த நிலத்தினுடைய பெயர் உங்களுக்கு தெரியும், மருத நிலம். குறிஞ்சியில் புறப்பட்ட நதி முல்லையை நனைத்து விட்டு மருத நிலத்துக்குள் நுழைகிறது. அதுக்கு ஏன் மருத நிலம்னு பேர்? முல்லை நிலத்துக்கு ஏன் அந்த பேர் சொல்ல மறந்துட்டேன். முல்லை நிலத்துக்கு என்ன டெபினிஷன் சொன்னா, அங்கே முல்லையினுடைய செடிகள் நிறைய இருக்கு, காட்டு முல்லை, அதனுடைய அரும்புகள் அழகா இருக்கும். அந்த பூக்கள் நிறைய பூக்கிறதுனால அந்த நிலத்துக்கு முல்லை நிலம் பேர் வச்சுட்டாங்க. அந்த முல்லை நிலத்தை தாண்டி வரக்கூடிய நதி நேரா அடுத்த நிலத்துக்கு போகுதுங்க. இப்போ மலையாக இல்லை, குன்றாக இல்லை, சமவெளியாகி விட்டது. அந்த சமவெளியில் நதி போகும்போது கொஞ்சம் அகண்டு போகிறது நதி. அகண்டு போகின்ற நதியின் இரண்டு பக்கங்களிலும் அழகான மரங்கள். அந்த மரங்களின் பெயர் மருத மரங்கள்.
மருத மரங்கள். அப்படி அதன் மருத மரத்தினுடைய பூக்கள் எல்லாம் சிலது செம்பூக்கள். செம்பூக்கள் என்ன அந்த ஒரு மாதிரி சிவந்த சின்ன இளம் சிவப்பு நிறத்தில் பூக்கிற பூக்கள் எல்லாம் கொட்டு கிடக்குங்க. அப்படிப்பட்ட மருத நிறம், மருத மரங்களின் பூக்கள் அங்கே நிறைய இருக்கிறதுனாலையும் மருத மரங்கள் நிறைய இருக்கிறதுனாலையும் அந்த இல நிலத்திற்கு மருத நிலம்னே பெயர் சூட்டிட்டாங்க. அந்த மருத நிலத்தில் என்ன நடக்குதுங்க? மருத நிலத்திலிருந்து போகக்கூடிய அந்த நதியிலிருந்து பிரி பிரிந்து போன சில வாய்க்கால்கள் அந்த நிலங்களை எல்லாம் ஈரமாக்குகிறது. ஈரமான வயல்களில் நெல் வயல், நெற்கள், நெல்லு தானுங்க கண்டுபிடிச்ச உணவுப் பொருள்கள் உச்சத்துக்கு வந்த விஷயம். அது மிகப்பெரிய வயல்களை எல்லாம் உருவாக்கி கொண்டு வயல்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த தண்ணீர்ல வாழை மீன்கள் இருக்கும். அந்த வயலினுடைய வரப்புல ஒரு தீம் பலான்னு சொல்லக்கூடிய இனிப்பான பலா மரங்கள் இருக்குங்க. அந்த நேரத்துல இந்த வாழை மீன் என்ன பண்ணும், அந்த பலா பலா மரத்தை சாரி தீம்பலா சின்னதா மா மாம்பழம் மாதிரி சின்னதா விழும் கீழே, தீம்பழாங்கிற மாம்பழங்க அது சின்னதா விழும்போது அதை ஆணு பிடிக்கிறதுக்கு போகும். அந்த நேரம் பார்த்து இன்னொரு பறவை வந்து அந்த தீம்பழம் தூக்கி போயிடும். அப்படிப்பட்ட ஒரு டிராமாவே எங்க ஏரில் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு அழகான காவியத்தனமான இடம்ங்க அந்த மருத நிலம். அந்த மருத நிலம் மக்களை வாழ வைத்தது, சமுதாயத்தை வாழ வைத்தது, நாகரிகத்தை, தமிழ் நாகரிகத்தை உச்சாணி கொம்புக்கு போனது. நமது சோழ தேசத்து நாகரிகம், சோழ நாகரிகம் அனைத்தும் உருவானது பார்த்தீங்கன்னா காவிரியில. காவிரி தேசம்னே அதை சொல்லலாம். அதே மாதிரி தாமிரபரணி, நொய்யல் எல்லாம் உருவா எல்லாம் உருவாக்கின மருத நிலம் மக்களை வாழ வைத்தது. அந்த மருத நிலம் தாண்டி அடுத்த நிலம் உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடித்த நிலம் நெய்தல். நெய்தல் நிலம். நெய்தல்னு சொன்னோடனே உங்களுக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும் கடலோரம் தானே? ஆமாங்க, நெய்தல் நிலத்துக்கு ஒரு டெஃபினிஷன் கொடுக்கணும் இல்லையா? கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல். கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல். அதுக்கே நெய்தல்னு பேர் வைக்கணும். பொதுவாகவே கடற்கரை ஓரத்துல போய் பார்த்தவங்களுக்கு தெரியும், அந்த காலத்துல பரதவர்கள்னு பேர் அங்க மீன் பிடிக்கிற மக்களுக்கு பேரு. அந்த பரதவர்களுடைய குடியிருப்பு எல்லாமே குடிசைகள் தான். அந்த குடிசைகள் எல்லாம் சுத்தி இருக்கிற தென்னை மரத்திலிருந்து மட்டை மேய்ஞ்சி போ போட்டிருப்பாங்க. அவருடைய தொழிலே மீன் பிடி மீன் பிடிக்கிறதுனால அந்த மீன் பிடிப்பதற்குரிய மிக முக்கியமான விஷயம் தேவையானது ஒண்ணுன்னா வலைகள் தான். அந்த வலைகள் சில மீன்கள் பிச்சுப்படும். அந்த வலைகளை தேய்த்து கொண்டே தைத்து கொண்டே உட்கார்ந்திருப்பார்கள் மணல் கரையில, கடல் மணல் கடல் ஓரத்துல. அதனால அது நெய்தல்னு அதுக்கு ஒரு பேர் வச்சு நெய்தல் நிலவுன்னு பேரை வச்சுட்டாங்க.
அது பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரை ஓரத்துல பூம்புகார்ல ஒரு சோழர் கால அரண்மனை இருந்து அந்த காலத்து சோழர்கள் வாழ்ந்த போது, இன்று அது இல்லைங்கன்னா கடலுக்குள் போயிருச்சு. அந்த அரண்மனை கட்டும்போது அந்த சோழர்கள் என்ன பண்ணுவாங்க, பெரிய பெரிய தேக்கு மரத்தை அந்த அரண்மனை சுவர்லேருந்து வெளியே ஒரு மூணு அடி நாலு அடி நீட்டி அங்கங்க கைப்பிடிச்சு ஏற அளவு கட்டிடுவாங்க. நம்ம ஆழிப்பேரலைன்னு சொல்லக்கூடிய சுனாமி வரும்போது இந்த பரதவர்கள் என்ன பண்ணுவாங்க, தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி அந்த பின்னிய வலைகள் இருக்குது இல்லைங்களா, குடும்பத்தோட அந்த வலைகளை மேலே வீசினாங்கன்னா அந்த அரண்மனையினுடைய நீட்டி இருக்கக்கூடிய தேக்கு மர காஞ்ச தேக்கு மரத்தில் மாட்டி அதை பிடிச்சி மேலே ஏறுவாங்க. அவங்க தங்குறதுக்குன்னு அரண்மனைக்கு மேலே ஒரு ஸ்பேஸ் இருக்கும், தப்பிச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் அலைகள் வடிந்த பிறகு திரும்பி வருவாங்க. திரும்பி வந்து திரும்ப ஒன்றுமே நடக்காதபடி குடிசை போடுவாங்க, மறுபடியும் மீன் பிடிப்பாங்க, மக்கள் சமுதாயம் நல்லா இருக்கும். இப்படி நெய்தல் நிலத்தினுடைய பண்பாடு இப்படித்தான் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த மெய் நெய்தல் நிலத்தை நம்ம தொல்காப்பியம் எப்படி சொல்லுதுனாங்க, வருணன் மேய பெருமணல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும் என்று தொல்காப்பியம் கூறுதுங்க. இந்த நெய்தல் நிலத்துல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னாங்க, நதி போய் கடல்ல கலக்குது இல்லைங்களா? பூம்புகார் போனவங்களுக்கு தெரியும், முத்துப்பேட்டை போனவங்களுக்கு தெரியும், பிச்சாவரம் போனவங்களுக்கு தெரியும். அங்கே ஒரு கழிமுகம்னு உருவாகும். கடல் ஒரு கடல்ல போய் நதி கலக்கிற இடத்துல ஃப்ரெஷ் வாட்டர், நன்னீர் உ உப்பு நீர்ல கலக்கிறப்ப ஒரு பெரிய ஒரு ஈகோ சிஸ்டம், சுற்றுச்சூழல் மண்டலமே உருவாகும். அந்த சுற்றுச்சூழல் மண்டலத்துக்கு பேரு அலையாத்தி காடுகள் என்கிற சதுப்பு நில காடுகள். அலையாத்தி காடுகள் என்கிற சதுப்பு நில காடுகள்ங்க. அது என்ன சார் அப்படி ஒரு சுற்றுச்சூழல் மண்டலம், அதுக்கு என்ன அவ்வளவு விசேஷம் அப்படின்னு கேட்டா, இந்த சுற்றுச்சூழல் மண்டலம், இந்த அலையாத்தி காடுகள் இருந்ததுனால தான் மிகப்பெரிய ஆழிப்பேரலைகள்ங்கிற சுனாமி வந்தப்போ பல ஊர்களை காப்பாத்துச்சுங்க. அந்த காடுகளுக்கு பெயர் தான் சொன்னானுங்களே இங்கிலீஷில் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட். என்ன பேருங்க? Mangrove forest. அந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் கிழக்கு கடை ஓரத்தில் நிறைய இருக்குதுங்க. அதுல நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக பிரமாதமான ரெண்டு, ஒன்று பிச்சாவரம், இன்னொன்று முத்துப்பேட்டை. முத்துப்பேட்டை கோடியக்கரை பக்கத்தில் இருக்குது. அந்த பிச்சாவரம் என்பது சிதம்பரம் பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்க சிதம்பரம் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா அங்க இருக்கிற ஸ்தல விருட்சத்தை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அது ஒரு மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் இந்த மிக முக்கியமான ஒரு மரங்க. அந்த மரத்துக்கு பேர் எல்லோ சாத்தில்லை.
அந்த காலகட்டத்துல அந்த மரத்தை வந்து அந்த கோயில் சிதம்பரம் ஐ மீன் சிதம்பரம் கோயிலுடைய ஸ்தல விருட்சமா வச்சிருக்காங்கன்னா அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்டினுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு மக்களுக்கு புரியும். அது மிக பக்கமாக தான் இருந்திருக்குதுங்க. ஆனால் கடல் உள்வாங்கி உள்வாங்கி பல பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்திருக்கும். அந்த கோயில் கிட்டும் போதெல்லாம் பக்கமாக இருந்திருக்கும். இப்போ ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் தள்ளி தான் அந்த பிச்சாவரம் இருக்குதுங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் யாராவது சிதம்பரம் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த பிச்சாவரத்தையும் பாருங்க. பிச்சாவரத்தை பார்க்கறது மட்டும் இல்லை, அந்த தில்லைக்குள்ள தில்லை, அந்த தி சிதம்பரத்துக்கு இன்னொரு பேர் தில்லை. ஏன்னா அந்த ஸ்தல விருட்சத்தினுடைய பேர் எல்லோச்சா தில்லை. இப்படித்தான் இந்த நெய்தல் நிலத்தை பற்றி ஒரு சின்ன சுருக்கம் உங்களுக்கு கொடுத்துட்டானுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நிலம், பாலை நிலம். இதை சொன்னோடனே உங்க மனசுக்குள்ள தமிழ்நாட்டில் ஏது பாலை நிலம்? நம்ம பாலைன்னு சொன்னா நமக்கெல்லாம் என்ன கற்பனை வருங்க? ஒட்டகம் திரியும் சுடுமணல் பிரதேசங்க தான் தெரியும். ஆனா அப்படி யோசிக்க வேண்டியது இல்லைங்க. பொதுவாக உயிரினங்கள் வாழ்வதற்கு பொருத்தமற்ற சூழல் அது பாலைன்னு சொல்லிடலாம். ஆனா அதுக்கு ஒரு வரி சொல்லலாங்க. தண்ணீர் கிடைக்காமையால், பாலைவனத்தில் தண்ணீர் கிடைக்காது, பாலைங்கிற பகுதியில தண்ணீர் கிடைக்காமையால் நாவை நனைக்க கண்ணீர் சிந்த வைக்கும் கொடுமையான காடு என்றுதான் என்ற முறையில் திரிந்த முல்லை நிலம் இங்கு பாலை நிலமாகிறது. என்ன சொன்னானுங்க? திரிந்த முல்லை நிலம். சோ முல்லை நிலம் என்பதிலிருந்து இது திரிந்திருக்கிறது. குறிஞ்சி நிலத்திலிருந்து பாலை நிலம் திரிந்திருக்கிறது. அதுக்கு சிலப்பதிகாரத்துல ஒரு அழகான வரி வருதுங்க. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையின் தெரிந்து, எப்படிங்க? முல்லையும் குறிஞ்சியும் முறைமையின் தெரிந்து நல்லியல்பு இழந்து நடுங்கு துயர் உறுத்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும். இது சிலப்பதிகாரங்க. இதை பார்க்கும் போதே கேட்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பாலை என்பதோர் படிவம் கொள்ளும். அப்ப பாலை நிலம் என்பதுங்கிறது அந்த காலத்துல வேற எங்கேயோ இருந்திருக்குது, அது மாதிரி இது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்ப பாலை நிரந்தரம் அல்ல என்ற கருத்தை நிறுவ தொல்காப்பியமும் துணை கிடைக்கப்படுகிறது. தொல்காப்பியத்துல என்ன சொல்றாங்க? பாலை நிலம் பர்மனன்ட் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டினுடைய பர்மனண்டா பாலை நிலம் கிடையாது. அது பாலை நிலம் ஒரு படிவம் மட்டும் கொள்ளுது. எப்போ? குள்ள முல்லை முல்லையும் குறிஞ்சியும் முறைமையும் தெரிந்து நல்ல இயல்பிழந்து நடுங்குதுயர் உறுத்து பாலை என்பது ஒரு படிவம் கொள்ளும். அது ஒரு பர்மனண்டான லேண்ட்ஸ்கேப் இல்லை. அப்போ அதுக்கு தொல்காப்பியத்துல என்ன சொல்றாங்க? மாயோன் மேய காடுரை உலகமும். மாயோன்னா திருமாலுங்க. அந்த முல்லை நிலத்தினுடைய தெய்வம் அது. சேயோன் மேய மைவரை உலகமும், சேயோன்னா முருகனுங்க. சேயோன் மேய மைவரை உலகமும் அது குறிஞ்சிங்க. வேந்தன் மேய தீம்புணல் உலகமும், தீம்புணல்னு சொன்னாலே நீர், ஆறு, உடனே அது மருதம். வருணன் மேய பெருமணல் உலகமும் நெய்தல். இந்த நாளைத்தான் முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல் என சொல்லிய முறைமையார் சொல்லவும் படுமே. இதுதான் முறைங்க. இந்த நாலு தான் இருக்குதுங்க. அப்ப இந்த பாலை என்பது நமது மண்ணில இல்லைங்க, பர்மனண்டா இல்லைங்க. ஏதாவது ஒரு காலத்துல தண்ணி இல்லாத காலத்துல அது வறண்டு போய் கிடக்கிறத பாலைங்கிறோம். நான் வந்து ஒரு காலத்துல ஒரு ட்ரெக்கிங் போகும்போது மதிகெட்டான் சோலைகளில் ஒரு பாறையில் ஸ்லிப்பாகி கீழ விழுந்து கையை வந்து டிரைவ் பண்ணுறதுக்கு வழியெல்லாம் மாறி போச்சு. அப்போ கண்ணன் ஒரு டிரைவர் ஏஐடி ஸ்கூல்லேருந்து என் கூட வந்தார். அது எங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ எங்கள் ஊரை பார்த்துட்டு, மழை இல்லாத வறண்ட காலத்தில் பார்த்துட்டு, சார் ப்ரொஃபஸர் இந்த ஊர்லேயே குடியிருக்கீங்க, பாலைவனம் மாதிரி இருக்கேங்கிறார். நான் மறுபடியும் என்னை அடுத்த செப்டம்பர்ல கூட்டிட்டு போறேன், அடுத்த செப்டம்பர்ல கூட்டிட்டு போறேன். அப்புறம் என்ன சொல்றாரு, சார் அது என்ன சார் அப்பா அப்படி இருந்து இப்போ பார்த்தா ஒரே வயல் அருமையா இருக்கே, மருத மாதிரி இருக்கே, முல்லை மாதிரி இருக்கேங்கிறார். ஆக மொத்தம் பாலை என்பது நிரந்தரமான ஒரு ஆஹ், நிலம் இல்லைங்க. அது படிவம் கொள்ளுது அப்பப்போ அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்றபடி கிளைமேட் சேஞ்சுக்கு ஏற்பட கிளைமேட் சேஞ்சினால் ஏற்படக்கூடிய ஒரு நிலப்பகுதி தான் பாலை. ஆக மொத்தம் நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலப்பகுதி நாலு தான்: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். சார் சில பேர் சொல்லுவாங்களே சார், சவுத்தில் திருநெல்வேலி பக்கத்துல, கன்னியாகுமரி பக்கத்துல தேரின்னு ஒன்று, செங்கல் தேரின்னு ஒரு இடமே இருக்கேம்மா, மண்ணெல்லாம் சிவப்பா இருக்கும் சார், அது பார்த்தா டெசர்ட் மாதிரி இருக்கும் சார், பாலைவனம் மாதிரி இருக்குமா. அது பாலை இல்லைங்க. கடல் நீரில் கிடைக்கிற வேகம், சுழற்சி, நீர்மட்டம், ஏற்றம் இறக்கம், இதனால காற்றில் ஏற்படக்கூடிய காரணத்தினால கடற்கரையில், கடலோர அல்லது கடலோர பகுதியில் இயற்கை அரணாக ஒரு மண் மேடு அமைஞ்சு போயிருது. எப்படி தலக்காடு காவிரி கரையிலே மணல்லாம் குட்டி கொண்டு போய் ஒரு பல கிலோமீட்டர் சுற்றளவுக்கு பெரிய ஒரு டெசர்ட் மாதிரி உருவாக்கி அரண்மனைகளையும் கோயில்களையும் பல நூறு ஆண்டுகளாக இருந்தெல்லாம் அழிச்சிடுச்சோ, அந்த மாதிரி அங்க அழிக்கலைங்க, அதுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்குதுங்க. அதனால தேரிங்கிறத சொல்றது பாலை இல்லைங்க, அது கடலோரத்து மணல். இது இவ்வளவுதான் நான் சொல்ல விரும்பியதுங்க. ஸோ இது வந்து நமது நிலங்களை பற்றிய ஒரு செஷன், நிலங்களை பற்றிய ஒரு விரிவுரை. அடுத்து நம்ம பேச போறது, அடுத்து நம்முடைய தொடர் லெக்சர்ல என்ன வரப்போகுதுன்னாங்க, நமது காடுகள், நமது காடுகள்ல எத்தனை வகை இருக்குது, அந்த காடுகளுக்கு நமது நதிகளுக்கு என்ன சம்பந்தம், காடுகளுக்கு நம் உயிரினங்களுக்கு என்ன சம்பந்தம், அந்த காடுகளுக்கு நாம் மனிதர்கள் வாழ்வதற்கு என்ன சம்பந்தங்கிறத முழுசா அதுல விரிவுரையில சொல்ல போறேன். காத்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.